எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
முதன்முறையாக இப்பதிவை கவனிப்பவர்களாக இருப்பின் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பிளேலிஸ்டில் குர்ஆன் ஓதுவோமாவை கிளிக் செய்து பாடம் ஒன்றிலிருந்து கவனித்தீர்களானால் இன்னும் ஈஸியாக புரியும். விரைவில் நீங்களும் குர்ஆன் ஓத ஆரம்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கிருக்கிறது. அதற்கும் AllahPodhumanavan. மற்றும் குறை நிறைகளை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். இன்னும் தெளிவான முறையில் பதிவிட அப்பதிவுகள் உதவிடும்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அல் பக்ரால நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும். சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆ இல் அல் ஹ இ கு அல் ஹக்கு மி இர் ர இ பி க மிர் ரப்பிக ஃப லா ஃபலா த கு இவ் தகு ந இன் ந நன்ன மி ந இல் மினல் மு இம் மும் த ரி இ இன் மும் தரீன் வ லி வலி கு இல் லி இவ் வ வலி குல்லிவ் வி இஜ் ஹ துன் விஜ்ஹத்துன் ஹு வ ஹுவ மு வ இல் லி இ ஹ முவல்லி ஹ ஹா ஃப இஸ் ஃபஸ் முவல்லிஹா ஃப இஸ் ஃபஸ் த பி கு இல் ஃபஸ் தபிகுல் ஹ இ ரா இத் ஹைராத். அ இ ஐ ந ஐ ந மா த கு இவ் மா த கு நு இவ் நோ ய இக் தி யக்தி பி கு மு இல் லாஹு பி குமுல்லாஹு ஜ மி இ ஆ ஜமியா இ இன் ந இல் லாக இன்னல்லாக அ லா அலா கு இல் லி குல்லி ஷ இ இன் ஷையின் க தி இ இர் கதீர் வ மி இன் வ மின் ஹ இ சு ஹைசு ஹ ஹ ர இஜ் ஹரஜ் த வ ஃப வ இல்.
லி ஃபவல்லி வ இஜ் ஹ க வஜ்ஹக ஷ இத் ர இல் ஷதரல் ம இஷ் ஜி தி இ இல் மஸ்ஜிதில் ஹ ரா இம் ஹராம் வ இன் ந ஹு வ இன்னஹு ல இல்லல் ஹ இ கு ஹக்கு மி இர் மிர் ர இ பி இக் ரப்பிக் மிர் ரப்பிக் வ ம இல் லாஹு வ மல்லாஹு பி காஃபிலின் பி காஃபிலின் அ இம் மா அம்மா த இக் த ம லு இவ் இன் த மலூன் வ மி இன் வமின் ஹ இ சு ஹைசு ஹ ர இஜ் த ஹரஜ்த ஃப வ இல் லி ஃபவல்லி வ இஜ் வஜ் ஹ க வஜ்ஹக ஷ இத் ர இல் ஷதரல் ம is G தி இல் மஸ்ஜிதில் ம இஸ் மஸ் ஜி தி இல் மஸ்ஜிதில் ஹ ரா இம் ஹராம் வ ஹ இ சு வ ஹைசு மா கு இன் து இம் வ மா குன்தும் ஃப வ இல் லு இவ் ஃபவல்லூவ் உ ஜு இவ் வுஜூவ் ஹ கு இம் ஹக்கும் ஷ இத் ர இஹ் ஷதரஹ் லி அ இல் லா லி அல்லா ய கு யு ந யகூன லி இன் நாசி லின்னாசி அ ல இ கு இம் அலைக்கும் ஹு இஜ்ஜ துன்ன ஹுஜ்ஜ துன்ன இ இல் ல இல் ல இ இல் இல் ல இல் ல தி இ ந இல்லல் லதீன த ல மு இவ் தலமூவ் மி இன் ஹு இம் மின்ஹும் ஃப லா ஃபலா த இஹ் ஜ யு ஹு இம் தஹ் ஜவு ஜ ஜௌஹும் தஹ் ஜௌஹும் வ இஹ் வஹ் ஜ யு நி ஈ வஹ் ஜௌனி வ லி வலி உ தி இம் ம வலி உ உ வ லி உ திம்ம நி இக் ம தி இ நிக்மதி அ ல இ கு இம் அலைக்கும் வ ல வல அ இல் ல கு இம் அல்லக்கும் த இஹ் தஹ் த து இவ் இன் தஹ் ததூன் க மா கமா அ இர் ச இல் நா அர்சல்னா ஃபி இ கு இம் ஃபீக்கும் ர சு இவ் ரசூ ல இம் ரசூலம் மி இன் கு இம் மின்கும் ய இத் லு இவ் யத்லூவ் அ ல இ கு இம் அலைக்கும் ஆ யா தி நா ஆ யா தி நா வ யு ஜ இ கி இ கு இம் வ யுஸக்கீக்கும் வ யு வயு வ யு அ இல் லி மு கு மு இல் வ வயு அல்லிமுகுமுல் கி தாப கிதாப வ இல் வல் ஹி இக் ம த ஹிக்மத வ யு வ வயு அ இல் லி மு கு இம் மா வ வயு அல்லி முகும் முக்கும் மா அ ல இம் லம் த கு இவ் தகு நு இவ் நூவ் த இ த இக் ல மு இவ் இன் தலமூன ஃப இத் ஃபத் கு ரு இவ் ஃபத் குரு நீ நி ஈ நீ அ இது அத் கு இர் கு இம் குர்கும் வ இஷ் வஷ் கு ரு இவ் வஷ் குரு லி இ லி வ லா வலா த இக் ஃபு ரு இவ் இன் தக் ஃபுரூன் யா அ இ யு ஹ இல் ல தி இ ந யா ஐயுஹல்லதீன ஆ ம நு இஸ் ஆமனுஸ் த இ இ நு இவ் ஆமனுஸ் த ஈனூவ் பி is sub ரி பிஸ் சப்ரி வ இஸ் வஸ்ஸலா இத் வஸ்ஸலாத்.
வ இஸ் வஸ் ச லா இத் வசலாத் இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ ம அ இஸ் ச பி ரி இ இன் ம அஸ்ஸாபிரீன் வ லா வலா த கு இவ் தகூவ் லூ இவ் லூவ் லி ம இ லிமாய் யு இக் த லு யுக் த லு ஃபீ ச பி இ லி இல் லாஹி சபீலில்லாஹி அ இம் அம் வா இத் அம்வாத் ப இல் பல் அ இஹ் யா அஹ்யா உ இவ் வ லா கி இல் லாம். பாருங்க, பல் அஹ்யா வலா கில்லா த இஷ் உ ரு இவ் இன் தஷ்வுரூன் வ ல ந இப் லு வ இன் ந கு இம் வ லனபுலுவன்னகும் பி ஷ இ இ இம் மி ந இல்ல பி ஷைம் மினல். இங்க பாருங்க எப்படி சேர்த்திருக்க, பி ஷை, இங்க ஈ வந்துருச்சு. பி ஷை, இந்த இன்னுல இருந்து ஈய மட்டும் எடுத்துக்கிட்டு இம்மோட சேர்த்துக்கிட்ட. பி ஷைம் மின இல் மினல் ஹ இவ் ஃபி ஹௌஃபி வ இல் வல் ஜு இவ் ஜூவ் இ வல் ஜூ இ வ ந இக் சிம் வ நக் சிம் மி ந இல் மினல் அ இம் வாலி அம் வாலி வ இல் வல் அ இன் அன் வல் அன் ஃபு சி ஃபுசி வல் அன்ஃபுசி வ இஸ் ச ம ரா இத் வ சமராத் வ ப இஷ் ஷி ரி இஸ் ச பி ரி இ இன் வ பஷிரிஸ் சாபிரீன் வ பஷிரிஸ் சாபிரீன் அல் அ இல் ல தி இ ந அல்லதீன இ தா இதா அ சா அசா ப இத் ஹு இம் அசாபத் ஹும் மு சி இ பாதி துன் அசாபத்துஹும் முஸீபத்துன் காலு இவ் காலூ இ இன் நாலி இல்லாஹி காலூ இன்னா லி இல்லாஹி வ இன் இ இன் நா வ இன்னா இ ல இ ஹி இலைஹி ரா ஜி உ இவ் இன் ராஜிவூன். பாருங்க, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சதக்குல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها هو موليها فاستبقوا الخيرات. أينما تكونوا يأت بكم الله جميعا. إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام. وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. ومن حيث خرجت فول وجه فول وجهك شطر المسجد الحرام. وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون.
كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تكونوا لمن
யுக்தலு.
يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ونبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم.
வாங்க இப்ப நம்ம தமிழ்ல ஓதலாம், சரிங்களா? பாருங்க, நூத்தி நாற்பத்தி ஏழு. நபியே, காபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டும் என்பது பற்றிய இந்த உண்மை உம் இரட்சகனிடமிருந்து உள்ளதாகும். ஆகவே நிச்சயமாக சந்தேகிப்பவர்களில் உள்ளவராக நீர் ஆகிவிட வேண்டாம். நூத்தி நாற்பத்தி எட்டு. விசுவாசம் கொண்டோரே, ஒவ்வொருவருக்கும் ஒரு திசை உண்டு, அவரவர் அதன் பக்கம் திரும்புபவராக உள்ளார். ஆகவே அவைகளில் நன்மையானவற்றிற்கு நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் இதன் மூலம் உங்கள் யாவரையும் அல்லாஹ் கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றல் உடையவன். நூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆகவே நபியே, எங்கிருந்து நீர் புறப்பட்டாலும் தொழுகையின் போது புனித பள்ளியாகிய மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக.
இன்னும் நிச்சயமாக இதுதான் உம் இரட்சகனிடமிருந்துள்ள உண்மையாகும். மேலும் நீங்கள் செய்பவற்றை பற்றி அல்லாஹ் பாராமுகமானவன் அல்லன். நூத்தி ஐம்பது. நபியே, நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் தொழுகையின் போது மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, அவர்களில் அநியாயக்காரர்களை தவிர மற்ற மனிதர்களுக்கு உங்களிடம் எந்த தர்க்கமும் உங்களுக்கு எதிராக இல்லாதிருக்கும் பொருட்டு நீங்களும் எங்கிருந்த போதிலும் அதன் பக்கமே உங்களுடைய முகங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். மேலும் எனக்கே நீங்கள் பயப்படுங்கள். என்னுடைய அருட்கொடையை நான் உங்கள் மீது பூரணமாக்கி வைப்பதற்காகவும் நீங்கள் நேர்வழியினை பெறுவதற்காகவும் என்னையே பயப்படுங்கள். நூத்தி ஐம்பத்தி ஒன்னு. உங்களிலிருந்து உங்களின் மீது நம் வசனங்களை ஓதி காண்பித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களுக்கு வேதத்தையும் திருக்குரானின் விளக்கமான சுன்னத் எனும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து மேலும் நீங்கள் அறியாதவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தூதரை உங்களிலிருந்தே உங்களுக்கிடையில் நாம் அனுப்பியது போன்றே நம் அருட்கொடையை முழுமையாக்கி வைப்போம். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை அருள் புரிந்து நினைவு கூறுவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், இன்னும் எனக்கு மாறு செய்யாதீர்கள். நூத்தி ஐம்பத்தி மூணு. விசுவாசம் கொண்டோரே, பொறுமை மற்றும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். நூத்தி ஐம்பத்தி நாலு. இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுகிறவர்களை மரணித்தோர் என நீங்கள் கூற வேண்டாம். மாறாக அவர்கள் பர்ஜக் எனும் மறைவான உலகில் உயிரோடு இருக்கிறார்கள். எனினும் அவர்கள் எவ்வாறு உயிரோடு உள்ளார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நூத்தி ஐம்பத்தி ஐந்து. விசுவாசம் கொண்டோரே, பயம் மற்றும் பசியிலிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டும் செல்வங்கள், உயிர்கள், கனிகளின் விளைச்சல்கள் ஆகியவற்றில் குறைவை கொண்டும் நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். மேலும் நபியே, இவற்றை பொறுத்து கொள்பவர்களுக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. நூத்தி ஐம்பத்தி ஆறு. அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் பீடித்தால் நிச்சயமாக நாம் அல்லாவுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நாம் அவன் பக்கமே திரும்பி செல்பவர்களாக இருக்கிறோம் என்று கூறுவார்கள். சதக்குல்லாவுல் அதீம்.